Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம், எண் பத்து. இதை எண்கணித நிபுணர்கள் சொல்லும்போது ஒன்றாம் எண்ணாகவே கருதி சொல்லுவார்கள். ஆனால் இந்த கலை உருவான நாட்டில் ஒரு சில இடங்களில் வேறு ஒரு பலனையும் சொல்லுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நான் மட்டும் தீர்மானிக்க முடியாது, நீங்களும் தீர்மானிக்க வேண்டும். அதற்கு இந்த எண் சரியான ஒரு எடுத்துக்காட்டு. நம்பர் பத்தையும் நாம் ஒன்றாம் எண்ணாகத்தான் வைத்து பார்க்கிறோம். இந்த ஒன்றாம் எண்ணுக்கு நாம் என்ன பார்த்தோம்? நம்பிக்கை அதிகம், தன்னால் தான் முடியும் என்ற ஒரு எண்ணம் வலுத்திருக்கும், கொலகொலா வளவலா என்றெல்லாம் பேச மாட்டார்கள், உண்மை விரும்பிகள், உடையவன் இல்லை என்றால் ஒரு முழம் கட்டை என்பது போல் தன்னை சார்ந்த தனக்கு உதவும் எல்லா இடங்களிலும் இவர்களும் இருப்பார்கள் என்றெல்லாம் சொன்னோம். எண் பத்துக்கு இவர்கள் எந்த ஒரு செயலையும் ஒரு உள் அர்த்தம் இல்லாமல் செய்ய மாட்டார்கள். ஏதோ ஒரு காரணத்தை மனதில் வைத்துக்கொண்டுதான் எதையுமே செய்வார்கள். முக்கியமான இவர்களது ஒரு லட்சியம் ஈடேற முக்கியமில்லா ஒன்றை முக்கியமெனச் சொல்லி இந்த முக் இவர் நினைத்த அந்த முக்கியமானதை நிறைவேற்றிக் கொள்ளும் ஒரு திறமை இவர்களுக்கு உண்டு. உங்களுக்கு விளங்கும்படி சொல்வதென்று சொன்னால், அடுத்த இலைக்கு பாயாசம் கேட்பது போல். அந்த இலைக்கு பாயாசம் ஊற்றலையாப்பா என்று கேட்டால் அதை ஊற்றிவிட்டு உங்களுக்கும் ஊற்றுவாங்கல்லவா? உங்களுக்கு தேவை, ஆனால் அதை நீங்கள் நேரடியாக கேட்கவில்லை. முக்கியமில்லாத விஷயம் அடுத்த இலைக்கு பாயாசம், அதை சொல்லி முக்கியமான உங்கள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி கொண்டீர்களே, அதுபோல் இருக்கும் இவர்களது செயல்கள். மிக மிக திறமையாக காயை நகர்த்துவார்கள். யாரை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், இவர்களுக்கு தெரிந்தால் போல் வேறு யாருக்குமே தெரியாது. சாதாரணமாக பேசும்போதே இவன் இந்த வேலையை செய்வான், இதை இந்த வேலையை அவனிடம் ஒப்படைப்போம் என்பதெல்லாம் ஒரு துல்லியமான ஒரு கருத்து, சரியான கருத்து இவர்களுக்கு உண்டு. சோழியன் குடும்பி சும்மா ஆடாது என்று ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் இவர்கள் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அந்த செயலில் அந்த செயல ஒரு உள்ளர்த்தம் இருக்கும். அதை நேரடியாக சொல்ல மாட்டார்கள். ஒன்றாம் எண் மறைக்க மாட்டார்கள். அதுதான் முக்கிய ஒரு விஷயம். இவர்கள் அந்த விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டார்கள். முக்கியமில்லா ஒன்றை முக்கியம் போல் பேசுவார்கள். ஆனால் அவர்களது இலக்கு, அவர்களது குறி அது அல்ல. அதுக்குத்தான் சொன்னேன், அடுத்த இலைக்கு பாயாசம் என்பது போல். அடுத்த இலைக்கு பாயாசம் ஊற்றச் சொன்னால் ஏதோ அடுத்தவனுக்கு உதவுவா உதவுகின்றவர் போல் தோன்றும். ஆனால் தன் நிலையிலும் பாயாசம் இல்லாத நிலையில் இங்கும் ஊற்றுவானே, இதுதான் அவருக்கு முக்கியம், அது அல்ல. எப்படி நிறைவேற்றி கொண்டார் தன் செயலை, இதுபோல் இருப்பார்கள் அவர்கள். எப்போதுமே துணைக்கு ஒரு ஆள் இவருக்கு தேவை. அந்த துணைக்கு இருக்கும் ஆள் இவரை விட டம்மியாக இருக்க வேண்டும். அதாவது இவர் என்ன சொன்னாரோ அதை செய்ய வேண்டும். இவருக்கு இணையான அறிவாளியை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். எடுத்த காரியத்தை இவர்களைப் போல் சிறப்பாக செய்து முடிக்க ஆளே கிடையாது. அரசு விஷயத்தில் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடக்கும் இடங்களில் ஜொலிப்பார்கள். எந்த நிலையிலும் தனது கருத்தை, தனது லட்சியத்தை விட்டு கொடுக்காமல் சாதிக்க வல்லவர்கள் இவர்கள். நற்குணங்கள் உண்டு, தன்னம்பிக்கை உண்டு, சாதனை செய்வதற்கு உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் தனக்கு என்ன லாபம் என்பதில் ஒரு எண்ணம் வலுத்து இருக்கும். இது நம்பர் பத்துக்கு உண்டான ஒரு பொதுவான குணம். நீங்களும் பாருங்கள், ஒன்றுக்கும் நம்பர் ஒன்றுக்கும் பத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இந்த வித்தியாசம் உண்மையா இல்லையா என்பதை நீங்களும் கண்டு உணர்ந்து சொல்ல வேண்டும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, இன்று உங்கள் உயர்வு உறுதி. ஒரு பெரிய இடம் கிடைக்கும். பட்டம் பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. இவையெல்லாம் முடியாது என்று சொல்லப்பட்டதை நீங்கள் முடித்து காட்டியதால் நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை, மறுபாதி வீண் செலவீனங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசிய செலவுகள், மறுபாதி எதிர்பாரா பண வரவுகள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி நீங்கள் நினைத்த காரியத்தை செவ்வனே முடிக்கும் நாள் இந்த நாள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் லட்சியம் நல்லபடியாக இன்று முடியும். அப்படி முடிவதற்கு நீங்கள் காட்டும் முயற்சி மிக அதிகமான முயற்சியாகவும் இருக்கும். முயற்சியும் அதிகம், அதனால் அடையும் லாபமும் அதிகம். கன்னிராசி அன்பர்களே, இன்று தேவையில்லா செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஏற்படும் என்று சொல்வதை விட அடுத்தவர்களால் புகுத்தப்படும். வேறு வழியின்றி நீங்கள் செலவு செய்ய நேரிடும். கவனம். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். பெருமை உண்டு, உங்களுக்கு பெருமை உண்டு. இன்றைய உங்களது பேச்சும் செயலும் மதிப்பு வாய்ந்தவைகளாக இருக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினம் எது போன்ற சிரமங்கள் நமக்கு வரலாம் இந்த நிலை நீடித்தால் என்று சரியாக நீங்கள் ஒன்றை கணிக்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும், கிடைக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டுமோ அதில் செலுத்தி இந்த நன்மையை பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, எடுத்த வேலையை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். திறமை, நீங்கள் காட்டும் திறமை நன்றாக இருக்கிறது. குறிப்பாக யாரை திருப்திப்படுத்த வேண்டுமோ அவரை உங்களது வேலை திருப்திப்படுத்தும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது லட்சியம் ஈடேறும். உங்களது முயற்சி முயற்சிகள் எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எனவே நீங்கள் அடைய இருக்கும் வெற்றி மிக அருகாமையில் வந்துவிட்டது. மீனராசி அன்பர்களே, முற்றிலும் புதிய ஒரு விஷயம், அந்த விஷயத்தில் தலையிட்டு புத்திசாலித்தனமாக நடந்து பெற வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்று அதை சிறப்பாக செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். அதிக பழக்கமில்லா ஒரு வேளையில் இன்று உங்களுக்கு வெற்றி. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.